ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாதே. ஜோதிடதீபம் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைய காணொளியில் ஒருவருடைய சுய ஜாதகத்தில் ஜென்ம லக்கணத்திலிருந்து 7ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் அமர்வது செவ்வாய் தோஷத்தை ஏற்படுத்துமா? இதே போன்று சுக்கிர பகவான் அமர்வது களத்திர தோஷத்தை ஏற்படுத்துமா? இது தன்னுடைய வாழ்க்கை துணைக்கு உயிர் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்கின்றதா என்ற கேள்விக்கான மிக சரியான ஒரு உதாரண ஜாதகத்தோட இன்றைய பதிவில் நம்ம சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள இருக்கோம். ஜாதகியோட பிறந்த குறிப்புகளை பார்க்கலாம். 16/7/1996, நேரம் மதியம் 2:39:45. பிறந்த இடம் சேலத்தில் பிறந்திருக்காங்க. இந்த பிறந்த குறிப்பின் அடிப்படையில் ஜாதகியுடைய ஜென்ம லக்கணம் விருச்சகம், காலபுருஷனுக்கு 8வது ராசி. ஜென்ம ராசி காலபுருஷனுக்கு 4வது ராசியாகப்பட்ட கடகம். நட்சத்திரம் பூஷ நட்சத்திரம் 2ஆம் பாதம். சம்பந்தப்பட்ட ஜாதகத்தில் ஜென்ம லக்கணத்திலிருந்து 7ஆம் இடத்தில், அதாவது களத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 7ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்து செவ்வாய் தோஷத்தையும் சுக்கிர பகவான் அமர்ந்து களத்திர தோஷத்தையும் ஏற்படுத்துவதாக சம்பந்தப்பட்ட ஜாதகர் தன்னுடைய கேள்வியை முன்வைக்கிறாங்க. இந்த தோஷங்கள் தன்னுடைய வாழ்க்கை துணைக்கு ஏதாவது ஒரு வகையில் உயிராபத்தை ஏற்படுத்துமா, அல்லது கணவன் மனைவி பிரிவு நிலை சார்ந்த விஷயங்களை ஏற்படுத்துமா, இந்த மாதிரியான சந்தேகங்களை இவங்க தங்களுடைய கேள்வியாக முன்வைக்கிறாங்க. பொதுவாக ஒருவருடைய சுய ஜாதக வலிமை என்பது அவர்களுடைய பிறந்த தேதி, நேரம் மற்றும் இடம் ஆகிய குறிப்பின் அடிப்படையில் இயங்கும். உலகில் 800 கோடி மக்கள் இருந்தாலும் அவரவர்களுக்கான ஒரு சுய ஜாதகம் என்பது இங்கே கவனிக்கப்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயமாக இருக்கும். அதேமாதிரி நவ கிரகங்களோட ஒரு ஜீவகாந்த சக்தி என்பது உலகில் உள்ள அனைத்து பொதுமக்களுக்கும் சரிசமமான ஒரு நிலையில் தான் வந்து சேரும். இதில் அவங்களுடைய சுய ஜாதகம் என்பது ஜென்ம லக்கணம் முதல் 12 பாவகங்கள் அமைந்திருக்கக்கூடிய தன்மை பெற்றிருக்கும். இந்த ஜென்ம லக்கணத்திலிருந்து 12 பாவகங்கள் தான் ஒருவருடைய வாழ்க்கையை பிறப்பிலிருந்து இறப்பு வரை அவங்களை நிர்ணயம் செய்யும். அந்த வகையில் ஒரு ஜாதகத்தில் இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறத நம்ம எந்த விஷயங்களை கொண்டு நிர்ணயம் செய்யணும்னா, குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 2ஆம் பாவகம் ஒரு ஜாதகத்தில் நல்ல வலிமையான நிலைமையில் இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கணும். பூர்வ புண்ணியஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 5ஆம் வீடு, இது ஏன்னா இது புத்திர பாக்கியத்தை குறிக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை நிலையையும் குறிக்கும். குறிப்பாக அவர்களுடைய சமயோஜித அறிவுத்திறனை குறிக்கும், குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தையும் இது குறிக்கும். அப்போ இந்த ஐந்தாம் பாவகத்தோட வலிமையை நம்ம கருத்தில் கொள்ளணும். களத்திரஸ்தானம் என்றழைக்கப்படக்கூடிய ஏழாம் பாவகத்தை நம்ம மிக சிறப்பாக சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா இந்த பாவகம் வலிமையாக இருந்தால் மட்டுமே கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையை வெளிப்படுத்தும். இப்போ இந்த ஏழாம் பாவகங்கிறது ஒரு தனித்திறமையை வெளிப்படுத்தும். மற்றவர்களை சார்ந்து வாழாமல் கணவன் மனைவி ஒருவரும் தங்களுடைய வாழ்வையை சுயமாக ஒரு ஜீவன ரீதியான முன்னேற்றத்தை பெறுவதற்கான தனித்திறமையை பயன்படுத்தக்கூடிய ஒரு தன்மையை வெளிப்படுத்தும். மாங்கல்ய ஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய எட்டாம் பாவகம் ஒரு ஜாதகத்தில் கணவன் மனைவி வழியிலிருந்தும் மனைவி கணவன் வழியிலிருந்தும் வரக்கூடிய சுபயோகங்களையும் பொருளாதார வளர்ச்சி சார்ந்த விஷயங்களையும் பாதிக்கப்பட்டிருந்தால் திடீர் இழப்புகளையும் இது வெளிப்படுத்தக்கூடிய தன்மையை நிச்சயமாக தரும். அதே சமயம் அயன சயனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 12ஆம் பாவத்தோட வலிமை நிலையை நாம் கருத்தில் கொள்வது அவசியமானது. காரணம், அவங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையை பற்றிய ஒரு அந்யோன்யமான விஷயத்தை இது வெளிப்படுத்தும். இப்போ ஒருவருடைய சுய ஜாதகத்தில் அவனுடைய பிறந்த தேதி, நேரம் மற்றும் இடம் ஆகிய மூன்று குறிப்பின் அடிப்படையில் ஜென்ம லக்கணத்திலிருந்து 2, 5, 7, 8, 12 ஆகிய பாவகங்கள் நல்லா வலிமையான நிலைமையில் இருக்கும் பட்சத்தில் இந்த நவகிரகங்கள் தான் ஒரு பாவகத்தில் அமர்ந்த ஒரு நிலையிலிருந்து ஒரு அவயோகத்தையோ அல்லது யோகத்தையோ தரும் அப்படின்னு ஒரு பலனை தரவே தராது. அப்போ சுய ஜாதக வலிமை தான் இங்கே முன்னிறுத்தப்படும். அந்த வகையில் சுய ஜாதகம் நமக்கு மிக மிக வலிமையாக இருக்கும் பட்சத்தில் இதை பற்றியெல்லாம் நம்ம எந்த விதமான கவலையும் கொள்ள தேவையில்லை. அந்த வகையில் சம்மந்தப்பட்ட ஜாதகத்தில், சம்மந்தப்பட்ட ஜாதகியுடைய சுய ஜாதகத்தில் அந்த இல்லற வாழ்வை குறிக்கக்கூடிய இரண்டாம் வீடு சூப்பராக இருக்குது. ரெண்டாம் பாவகம் இரண்டாம் பாவத்தோடவே தொடர்பாகுது. அடுத்தது பூர்வ புண்ணியஸ்தானம், அதாவது குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் சமயோஜித அறிவுத்திறன், குலதெய்வத்தின் ஆசீர்வாதம், இது மாதிரியான விஷயங்களையும் குறிக்கக்கூடிய ஐந்தாம் வீடும் ஜாதகத்தில் ஏழாம் பாவத்தோட தொடர்பாக ரொம்ப நல்ல வலிமையான நிலைமையில் இருக்குது. களத்திரஸ்தானம் என்றழைக்கப்படக்கூடிய ஏழாம் வீடு ஜாதகத்தில் தனது பாவகத்தோடவே தொடர்பாகுது. இது ரொம்ப அற்புதமான விஷயம். அங்கே செவ்வாய் சுக்கிரன் அமர்ந்திருந்தாலும் இந்த இடத்துல அது தோஷத்தை தரவில்லை, முழுமையான யோகத்தை தருது. அதுவும் இல்லாத லக்னாதிபதி செவ்வாய் லக்கணத்திலிருந்து ஏழாம் இடத்துல அமர்ந்து தனது வீட்டை தானே பார்க்கும் பொழுது அந்த பாவகம் ஜென்ம லக்கணம் என்பது மிகப்பெரிய அளவிலான ஒரு வலிமையை பெற்றுவிடும் என்பதை நம்ம இந்த இடத்துல அழுத்த நிறுத்தமாக பதிவு செய்கிறோம். எட்டாம் பாவகம் மாங்கல்யஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய எட்டாம் பாவகம் கணவன் மனைவி, மனைவி கணவன் வழியிலிருந்தும் எந்த மாதிரியான சுபயோகங்களை அனுபவிப்பாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லும். இந்த ஜாதகத்தில் எட்டாம் வீடு ஜீவனஸ்தானமாகப்பட்ட பத்தாம் பாவத்தோடவே தொடர்பாக ஒரு நல்ல வலிமையான நிலைமையில் இருக்கிறது. ஜாதகத்தில் மேலும் சிறப்பை தரக்கூடிய ஒரு நிலையாகவே இருக்கிறது. அப்போது இந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் சுக்கிரனும் இந்த ஜாதகத்தில் எந்த விதமான தோஷத்தையும் ஏற்படுத்தவில்லை என்பதே இந்த சுய ஜாதகத்தோட வலிமை நிலையாக நம்ம இந்த இடத்துல அறிவுறுத்துகிறோம்.
இரண்டாவது விஷயம், இந்த 12ஆம் பாகம் அயன சயனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 12ஆம் வீடு ஜாதகத்தில் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. சரராசிங்கிறதுனால தரக்கூடிய பலனை ஒரு 30% இன்னல்களை தரும், அதில் மாற்று கருத்து காண முடியாது. அது காலபுருஷனுக்கு 7வது ராசியாக இருக்குது. அப்போ திருமணம் தாமதமாகும், அவ்வளோதான். இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் இந்த ஜாதகத்தில் ஒரு நெகட்டிவான விஷயமாக இருக்கிறது. மற்றபடி இந்த செவ்வாய் சுக்கிரன் களத்திரஸ்தானத்தில் அமர்வது செவ்வாய் தோஷத்தையும் தரவில்லை, களத்திர தோஷத்தையும் தரவில்லை என்ற ஒரு உண்மையான நிலைமையை நாம் இந்த சுய ஜாதகத்துக்கு அறிவுறுத்த விரும்புகிறோம். அடுத்து இப்போ ஒரு இல்லற வாழ்க்கையில் நம்ம நுழையிறோம் அப்படின்னாவே எக்காரணத்தை கொண்டு நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நடைமுறையில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள், எதிர்வரக்கூடிய தசாபுத்திகள். சம்மந்தப்பட்ட ஜாதகத்தில் தற்பொழுது சுக்கிர மகாதிசை நடைமுறையில் இருக்குது. ஏற்று நடத்தக்கூடிய பலன் 5, 11, 7ஆம் பாவத்தோட தொடர்பை நல்ல அற்புதமான யோக பலனை தருது. அது ஒரு சிறப்பான விஷயம். அடுத்து வரக்கூடிய கேது மற்றும் சுக்கிரன் திசை, இது ரெண்டுமே ஜாதகத்தில் ஓரளவுக்கு நல்ல வலிமையான யோக பலனை தருது. கேது திசை 10ஆம் வீடு 7ஆம் பாவத்தோட தொடர்பாய் நல்ல யோக பலனை தருதும், சுக்கிரன் மகாதிசை 3ஆம் பாவகம் 8ஆம் பாவகத்தோட தொடர்பாய் நல்ல அருமையான யோக பலனை தருவதும் வரவேற்கத்தக்க ஒரு சிறப்பு விஷயமாகவே இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் அறிவுறுத்துறோம். அப்போ இல்லற வாழ்வில் நாம் ஒரு வாழ்க்கை துணையை தேர்வு செய்யும் பொழுது நம்முடைய சுய ஜாதகம் சார்ந்த ஒரு விழிப்புணர்வும், வாழ்க்கை துணையோட சுய ஜாதகத்தில் 2, 5, 7, 8, 12 ஆகிய பாவகங்களோட வலிமை நிலையும், நடைமுறையில் ஏகாலத்தில் ஒரே திசை நடந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு வலிமை பெற்ற பாவக பலன் எடுத்து நடந்துச்சுன்னா ஒரே திசை நடந்தாலும் ஒன்றும் பாதிக்காது. ஸோ அது சார்ந்த விஷயத்தையும் நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டு இல்லற வாழ்வில் இணையும் பொழுது நிச்சயமாக அது யோககரமான வெற்றிகரமான ஒரு இல்லற வாழ்க்கையாக அமையும் அப்படிங்கிறத மாற்று கருத்துக்களும் இல்லை. அன்பு சகோதரி, இந்த விஷயத்தில் ஒரு சரியான புரிதலோட உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்கள் சிறப்பாக தேர்வு செய்து உங்கள் வாழ்வை நீங்கள் வெகு சிறப்பாக அமைத்துக் கொள்ளுமாறு வாழ்த்துகிறோம். வாழ்த்துக்கள்.